அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் மாலை நேர வந்தனங்கள். அன்பார்ந்த மாணவர்களே, நாங்க தொடர்ந்து எதிர்பார்க்கை வினாக்களை இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளை வந்து நீங்க கொஞ்சம் ஆஹ் ஆழமாக கற்றுக்கொள்வது பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எக்ஸாம் எழுத போற நீங்க கொழும்பு காலத்துல குறிப்பா யாழ்ப்பாணத்து சுவரோவியர்கள், கோயில் ஓவியங்கள் தொடர்பா இதுவரைக்கும் பிள்ளைகள் எக்ஸாமுக்கு வரையில. ஆகவே இந்த பகுதியும் நாங்க கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய அழகா காணப்படுது. அப்ப அதனால நாங்க இதையும் கொஞ்சம் ஆஹ் பார்த்துட்டு போறது நல்லது. சரி, அப்போ நான் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மூன்று வினாக்களை தொடுக்கப்பட்டிருக்குது. கொழும்பு காலத்துல இருக்கிற அஹ் விகாரை ஓவிய கலைஞர்கள் என்று சொல்லக்கூடிய பௌத்த சமயத்தை வரிந்து கொண்டு ஓவியத்துறையில பங்களிப்பு செய்தவர்கள், ஓவியத்துறைக்கு பங்களிப்பு செய்தவர்களை நாங்க அவர்களை பார்க்கலாம். ரெண்டாவது, யாழ்ப்பாணத்து சுவரோவிய கலையில முக்கியமாக கோயில் கலையில பங்களிப்பு செய்த ஒரு தமிழ் கலைஞர். அதே நேரத்துல கொழும்பு கால கலை வரலாற்றுல ஆஹ் முக்கியமாக சாஸ்திர கலை சம்பிரதாயத்தை வரிந்து கொண்ட ஒருவர் என்று சொல்லி அஹ் மூன்று வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில உள்ள வினாக்களை நாங்க பார்க்கலாம். நான் நான் ஏற்கனவே சொன்னது போல விகாரை கலைஞர்கள் வந்து இடம் பெற்றுட்டாங்க. ஏற்கனவே பல வினாக்கள்ல வந்திருக்கிறாங்க. ஆனா வந்தது வராதது அப்படி என்று சொல்லி இல்லை. ஆனா இதை நாங்க படிக்கிறது வந்து பகுதி ஒன்றுக்கும் பிரயோசனமா இருக்கும். ஆனா யாழ்ப்பாணத்து இந்து சமயத்துடைய கோயில் கட்டுமான கலைகள்ல உள்ள ஓவியர்கள் தொடர்பாக இதுவரைக்கும் இடம்பெற இல்லை. ஆகவே நாங்க இந்த பகுதியை கொஞ்சம் ஆஹ் உன்னிப்பாக பார்க்கிறது நல்லது. ஆகவே இன்றைய வகுப்புல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அஹ் இன்றைய பாடம் வந்து கொழும்பு கால யாழ்ப்பாணத்து ஓவியங்கள் அல்லது கோயில் ஓவியங்கள் தொடர்பாகவும் கொஞ்சம் ஆழமாக நாங்க பார்க்க போறோம். ரைட், அப்ப நாங்க முதல்ல ஒரு வினாவை பார்ப்போம். அந்த வினாவுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல நாங்க மற்ற விஷயங்களை கொஞ்சம் அறிஞ்சு கொள்ளலாம். ரைட், வினா இதுதான். இலங்கை கலை வரலாற்றில் கொழும்பு காலம் சிறப்பான இடத்தினை பெறுகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கீழே கொழும்பு காலம் என்கிறது ஆஹ் கொழும்பு காலத்துல இதுக்கு முதல்ல உள்ள ஒரு பாடத்துல நான் உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். மூன்றா பிரிக்கலாம். என்ன, ஆரம்ப கொழும்பு காலம் எப்படி இருந்தது, மத்திய கொழும்பு கால கலை வரலாறு எப்படி இருந்தது, அஹ் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு உள்ள இருபதாம் நூற்றாண்டுடைய ஓவிய கலை கொழும்பு எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதியாக நாங்க பிரிச்சு பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன். அதை நீங்க படிச்சு கொள்றது பொருத்தமாக இருக்கும். ரைட், முதலாவது வினா, பௌத்த சமய ஓவிய கலைஞர்கள் இருவரை பெயரிடுக என்று சொல்லக்கூடிய நேரடி வினா. இரண்டாவது வினா உங்களுக்கு தெரியும், நாராயண சுவாமியின் ஓவிய பணி தொடர்பாக சுருக்கமாக விளக்குக. ஐந்து புள்ளிகளுக்குரிய வினா. நாராயண சுவாமி வந்து ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ் முதலாவது வருடத்துல நாங்க படிச்ச ஒரு பாடம். அதே நேரத்துல முதலாவது வினா பௌத்த ஓவிய கலைஞர்களும் முதலாவது வருடத்துல படிச்ச விஷயம்தான். ரைட், அடுத்தது மூன்றாவது வினா, முன்னோடி கலைஞரான அமரசேகரவின் படைப்புகளை கொண்டு அப்படைப்புகளில் பொதிந்துள்ள யதார்த்தவாத பண்புகளை ஆராய்க. அப்ப இதுவும் கூட ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ் தான். அப்போ ஆல்மோஸ்ட் பன்னிரெண்டாம் ஆண்டு சிலபஸ், ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ்ல இதுதான் ஏராளமான வினாக்கள் தொகுக்கப்படுது. அப்ப நீங்க நினைக்க கூடாது செகண்ட் இயர்ல வந்துதான் நாங்க நிறைய விஷயங்களை படிக்க போறோம், அப்பதான் பாஸ் பேப்பர் செய்ய போறோம் இல்ல. அந்தந்த யூனிட் படிச்சு முடிக்கலையே அந்த யூனிட்டை நாங்க தரமாக தெளிவாக கற்று அந்த யூனிட்ல என்னென்ன எக்ஸாம் பேப்பருக்கு கேள்வி வருமோ வினா வருமோ அதெல்லாம் நாங்க செஞ்சு பார்த்து தரவா இருக்கோம். ரைட்? இங்க எக்ஸாமுக்கு மெத்தட் எப்படி மெத்தட்ல விடை அளிக்கிறதுங்கிற விஷயம்தான் முக்கியம். ரைட்? அப்ப அந்த வகையில நாங்க இந்த மூன்று வினாக்களையும் நாங்க அணுக போறோம். ரைட்? உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல முக்கியமாக பௌத்த சமய ஓவிய கலைஞர்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பிள்ளைகள். ரைட்? ஏன்னா நாங்க ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் பௌத்த கொழும்பு காலத்துல ஓவியத்துறைக்கு பங்களிப்பு செய்த விகாரை கலைஞர்கள் அவர்கள் யார் அப்படின்னு நாங்க பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கல நாலு பேருடைய பேரை நீங்க பதிவு செய்வீங்க. அந்த நான்கு பேரும் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் எம் சார்லிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கலைஞர் இருப்பார். அதே நேரத்துல அஹ் சோலியஸ் மெண்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கலைஞர் இருப்பார். அதே நேரத்துல சோமபந்து வித்யாபதி, அஹ் ஜோஷ் கீட் என்று சொல்லக்கூடிய நான்கு கலைஞர்கள் இருப்பாங்க. அப்ப பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல இலங்கையில பாரம்பரியமான சுவரோவிய கலை அதுக்கு முற்பட்ட காலத்துல காணப்பட்ட சுவரோவிய கலையோடு ஒப்பிடக்கல இரண்டு நூற்றாண்டுகள் ஒரு புதிய மாற்றங்களை ஏற்படுத்திச்சுது. நான் சொன்ன மாதிரி இருபதாம் நூற்றாண்டுடைய நவீன ஓவியங்களுடைய தோற்றம் ஐரோப்பிய என்ன ஆதிக்கத்துக்கு உள்ளாகியதுக்கு பிறகு கூட சமய மறுமலர்ச்சியில ஒரு புரட்சி ஏற்படுத்துவதற்கு கற் கற்புல கலை ஊடாக பௌத்த சமயத்தை பரப்புறதுக்கு இந்த கலைஞர்களுடைய பங்களிப்பு முக்கியமானது பிள்ளைகள். ரைட்? அப்ப இந்த சுவரோவிய கலைஞர்கள் நான்கு பேரும் நான்கு வித்தியாசமான துறைகள்ல பயணிக்கிறாங்க. துறைன்னு சொல்லக்குள்ள வித்தியாசமான ஓவிய பள்ளி, ஓவிய பாணியில இடங்கள்ல பௌத்த ஓவிய கலைகளை வந்து வரைகிறத நாங்க பாக்குறோம். ரைட்? அப்ப அந்த வகையில நாங்க நான்கு கலைஞர்களை பற்றி நாங்க பார்க்க வேண்டும். அதுல மிக முக்கியமான ஒருவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரைட் வலிமுனி சோலியஸ் மெண்டிஸ். இந்த வலிமுனி சோலியஸ் மெண்டிஸ் புதிய களனி விகாரையில ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறாரு. பௌத்த ஓவியங்கள், பௌத்த எண்ணக்கருக்களை தலைப்பாக கொண்டு புத்தருடைய வரலாறாக இருக்கலாம், புத்தருடைய ஜாதக கதைகள், அது மட்டும் இல்லாம புத்தருடைய சம்பவங்களை உம் இலங்கையுடைய வரலாற்றோடு தொடர்பட்ட சம்பவங்களை கரை கதை கருப்பொருளாக கொண்டு, ஓவியத்துடைய கருப்பொருளாக கொண்டு ஓவியம் வரைஞ்சிருக்கிறார். அப்ப இவருடைய ஸ்டைல் என்ன? வங்கபாணி. அதாவது கீழே தேய கலைமரப சுவர் ஓவியங்கள்ல காணப்படுகின்ற, குறிப்பாக அஜந்தா, பாக், எலோரா போன்ற குகைகள்ல காணப்படுகின்ற ஓவிய நுட்பத்தை வரிந்து கொண்டு மெல்லிய ரேகைகள், எண்ணற்ற மெல்லிய ரேகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஷடாங்க விதி முறைப்படி இவருடைய ஓவியங்கள் காணப்பட்டது. அப்ப கொழும்பு கால விகாரை கலைஞர்கள்ல மிக முக்கியமான பங்களிப்பு செய்தவர் சோலியஸ் மெண்டிஸ். ரெண்டாவது எம் சார்லிஸ் நீங்க சொல்லலாம். இவர் என்ன செஞ்சார்? மாளிகா கந்த போன்ற விகாரைகள்ல, இன்னும் ஏராளமான விகாரைகள்ல ஓவியங்கள் வரைஞ்சார். இவரும் புத்தருடைய வரலாற்று சம்பவங்கள், ஜாதக கதைகள், இலங்கையுடைய கதைகளை வந்து ஓவியங்களாக வரைஞ்சிருக்கிறாரு. இவருடைய மிக முக்கியமான ஓவியத்துறைக்கான பாணியாக மேற்கேத்தைய ஐரோப்பிய அகடமிக் ரியாலிசம் என்று சொல்லக்கூடிய இயற்பண்புவாதம் அல்லது ஐரோப்பிய அகடமிக் வாத தன்மைகள் இவருடைய ஓவியங்கள் வெஸ்டர்ன் கல்ச்சரல் போல அந்த ஆர்ட், அந்த ஸ்டைல் காணப்பட்டது பிள்ளைகள். இவர் மி முக்கியமாக இன்னும் ஒரு விஷயத்தை செஞ்சார், லித்தோ அச்சு. ஏன்னா லித்தோ அச்சுல பல வண்ணங்களா ஓவியங்களாக அதை அச்சிட்டு வெளியோகிச்ச ஒரு பெருமையும் இவரை சாரது. அப்ப இவரும் கொழும்பு காலத்துடைய தேசிய கலைஞராக மதிக்கப்படுகின்றார். அது மட்டுமல்லாமல் ஜோர்ஜ் கீட் என்று சொல்லக்கூடிய ஒருவரை நாங்க பார்க்கலாம். இந்த ஜோர்ஜ் கீட் எப்படிப்பட்டவர்? ஆஹ் இவர் வந்து நவீன கேத்திர கணிதவாதம் என்று சொல்லக்கூடிய கியூபிசம் என கேத்திர கணித வாதத்துல பௌத்த எண்ணக்கருக்களை, புத்தருடைய வரலாற்று நிகழ்வுகளை ஓவியங்களுடைய கருப்பொருளாக கொண்டு கொழும்பு கோத்தமி விகாரையில, பொருளையில காணப்படுகின்ற கொழும்பு கோத்தமி விகாரையில சுவரோவியங்களாக தடித்த ரேகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சித்ராவலி என்று சொல்லக்கூடிய அந்த தொடர் ஓவிய முறையில குறிப்பாக பப்லோ பிகாசோடைய பாணியில வரையப்பட்டிருக்கிறார். என்ன இலங்கையின் பிகாசோ அழைக்கப்படுபவர். அடுத்ததுதான் சோமபந்து வித்யாபதி. இவர் பெல்லன்வில ரஜமகா விகாரையில ஓவியங்களை, புத்தருடைய வரலாற்று கதைகளை, ஜாதக கதைகளை ஓவியங்களுடைய கருப்பொருளாக கொண்டு வரைஞ்சிருக்கிறாரு. இவருடைய ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமாக நாடக பள்ளி, அதாவது சாந்தி நிகேதனத்துல காணப்படுகின்ற நடனம், நாட்டியம் போன்ற நாடக பாங்குல இந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்கிற முறையை நாங்க பார்க்கலாம். இந்த ஓவியங்கள் உங்களை இந்த நாலு விஷயங்களும் வந்து முதலாவது கேள்விக்கு உங்களுக்கு விடையா வரும் நினைக்கிறேன் நான். இப்ப நான் அது சார்ந்த ஒரு சில படங்களை நான் காட்டிட்டு போறேன் பிள்ளைகள். ரைட், இந்த பாடம் உங்களுக்கு ஏற்கனவே நான் தரப்பட்டிருக்குது. அந்த பாடங்களை நான் இணைப்பை நான் உங்களுக்கு அனுப்புறேன்னா, இப்ப நான் அந்த பாடங்களுடைய படங்களை கொஞ்சம் நீங்க பார்த்து கொள்ளுங்க. அது சம்டைம் உங்களுக்கு பார்ட் ஒன்ல பிரயோசனமாக இருக்கும். சோ அப்ப நீங்க பாக்குறது எம் சார்லிஸுடைய ஓவியங்கள், மகாமாயா தேவியுடைய கனவோ. ரைட், பாருங்க, இதெல்லாம் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல அகடமிக் ரியாலிசம் பண்புல மறுமலர்ச்சி கால ஓவியர்களுடைய ஸ்டைல்ல வரைஞ்சிருக்கிறார். என்ன அது மட்டும் இல்லாம சித்தார்த்தருடைய திருமண காட்சி, இது கூட நாங்க கடந்த கால பாஸ் பேப்பர்ல செஞ்சிருந்தோம். எம்சிக்யூ வினாவில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சித்தார்த்தருடைய திருமண ஊர்வலம் என்று சொல்லி பல உருவங்களை இந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க.
பிரகாசமான வர்ணங்களை கொண்டு, அது மட்டும் இல்லாம பின்னணி காட்சிகள், தூர தரிசனத்துக்கு, முப்பரிமாணத்துக்கு, ஒளி நிழலுக்கு முக்கியத்துவம் வந்து வரைஞ்சார். அடுத்து நீங்க சோமபந்து வித்யாபதியை பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய ஓவியங்கள் வந்து சாந்தி நிகேதனத்துல காணப்படுகின்ற அந்த கீழேத்திய சம்பிரதாயத்தை வரிந்து கொண்டு ஒரு நாடக பள்ளி பாணியை போல வித்தியாசமான இன்னும் ஒரு ஸ்டைல்ல, அதாவது ஆடை ஆபரணங்கள் அலங்காரங்களுக்கு முக்கியத்துவம் தந்து வரையப்பட்ட ஓவியங்களாக காணப்பட்டது. அப்ப இதுவும் நாங்க கடந்த கால பாஸ் பேப்பர்ல பார்த்திருக்கிறோம். அந்த நாட்டிய உடல் அசைவுகளை வச்சுக்கொண்டு பாவ வெளிப்பாடுகளை கொண்டு புத்தருடைய கதைகளை லலித்தியம் பொருந்தியதாக அழகியல் உணர்வுகளோட வரைஞ்சிருக்கிறார். பாருங்க, அவரும் சித்தார்த்தருடைய திருமணத்தை வரைஞ்சிருக்கிறார், இவரும் சித்தார்த்தருடைய திருமணத்தை வரைஞ்சிருக்கிறார். ஆனா ரெண்டு பேருடைய வர்ண பாங்கு என்ன ஓவிய நுட்பங்களுக்கு இடையில எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குது, என்ன ஸ்டைல்ல வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நாங்க அஹ் கடந்த வகுப்புகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். சரியா? யமனை தோற்கடித்தல், அதாவது மாரப்பராஜன் சொல்லக்கூடிய ஓவியங்கள்லாம் பாருங்க, மிக முக்கியமான ஓவியங்களாக நாங்க சொல்லலாம். ரைட். அது மட்டும் இல்லாம அஹ் கொழும்பு காலத்துல உள்ள மற்றொரு கலைஞர் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சோலியஸ் மெண்டிஸ் பிள்ளைகள். ரைட். இவருடைய கொழும்பு களனி விகாரை ஓவியங்கள், புதிய களனி விகாரை ஓவியங்கள் எண்ணற்ற மெல்லிய கூட்டுரைகளுக்கு முக்கியத்துவம் தந்து இன்னும் ஒரு தளத்துல வரையப்பட்ட ஷடாங்க முறையை பின்பற்றி வரையப்பட்ட ஓவியங்களாக காணப்பட்டதுன்னு. ரைட். அப்ப இதுலயும் வரலாற்று கதைகள் மற்றது புத்தருடைய கதைகளோடு சம்பந்தப்பட்டது இருக்குது. அடுத்தது கோத்தமி விகாரையில உள்ள தடித்த ரேகைகளுக்கு முக்கியத்துவம் தந்து கியூபிசம் போன்ற ஒரு கேத்திர கணித பாணியுடைய தலைவர்களாக நவீன ஓவிய நுட்ப முறையில வரைஞ்சிருக்கிற இந்த மாரபராஜையை பாருங்க, மாறனுடைய ஓவியம் எங்களுடைய ஜார்ஜ் கீட்டுடையது. சோ இப்ப நான்கு கலைஞர்கள் நான்கு விதமாக வரைஞ்ச விதத்தை நாங்க இந்த காலத்துல கட்டாயம் விளங்கி கொள்ள வேண்டும். சோ முதலாவது வினா நீங்க விளங்கியிருப்பீங்க, இலங்கையுடைய கலை வரலாற்றுல கொழும்பு காலம் ஒரு சிறப்பான இடத்தை பெறுது. அப்ப முதலாவது வினாவுல முதலாவது கேள்வி, பௌத்த சமய ஓவிய கலைஞர்கள் இருவரை குறிப்பிடுக. அப்ப நீங்க ரோம இலக்கத்துல ஒன்று போட்டு ரெண்டு பேருடைய பேரை கொடுத்தா போதுமானதாக இருக்கும், இரண்டு புள்ளிகள். அப்ப அதுல நான்கு பேருடைய பேர் நான் தந்துட்டேன். Solius Mendis, M Charles, George Keith, Somabandhu Vidyapathi. சரிதானே? அப்ப முதலாவது வினா உங்களுக்கு கிளியர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.